சசிகலா உள்ள போறப்போ வந்து அவர் நினைச்சிட்டு இருக்க மக்களுடைய பிரச்சனை இது. ஜல்லிக்கட்டு தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வெளியில வந்தீங்க, எனக்கு எவ்வளவு சந்தோஷம். ஜல்லிக்கட்டு அப்படியே வெளியில தமிழ்நாடு ஸ்தம்பிச்சது. உலக அளவுல ஜல்லிக்கட்டு பத்தி பேசினாங்க. ஜல்லிக்கட்டு நம்மளுடைய அடையாளம் கிடையாது. நிறைய பேர் நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. ஒரு 2-3 மாவட்டத்துல இருக்கும். இங்க நம்ம ஊர்ல 7 தருவர் மஞ்சு விரட்டு. ஜல்லிக்கட்டு நம்முடைய அடையாளம், பெருமை. 50 ஆண்டு காலத்திற்கு பிறகு வெளியில வந்த இளைஞர்கள் ஜல்லிக்கட்டுக்கு வந்தீங்க, அடையாளம். ஆனா இந்த நீட் நம்முடைய உரிமை இது. இதுக்கு ஏன் வெளியில வர மாட்டீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. வாங்க இளைஞர்களே, தம்பிகளே, வெளியில வாங்க, உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. இது தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தினுடைய பிரச்சனை. இது ஏதோ ஏன் பிரச்சனை, என் பொண்ணுங்க போய் படிக்க போறது கிடையாது. அங்க காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டாங்க, இன்னும் ஒண்ணுதான் இருக்குது. அதுக்காக நான் சண்டை போடல, உங்களுக்காக, உங்க பிள்ளைங்களுக்காக நாங்க சண்டை போடுறோம். உயிரை கொடுத்து உண்ணாவிரதம் இருக்கிறோம். அடையாளம் தான் அதெல்லாம். இன்னும் வரலன்னா என்ன வேணா எந்த எல்லை கூட நான். ஆனா ஜல்லிக்கட்டு 6 மாத காலமாக தமிழ்நாட்டில் நிறைவேற்றிய சட்டம் இன்னும் அங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நான் போய் ராஜ்நாத் சிங் கிட்ட போய் பேசுறேன், இந்தியாவின் உள்துறை அமைச்சர் போய் பாக்குறேன், பேசுறேன். நான் வந்திருக்கிறேன், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை போட்டிருக்காங்க, அதை நீங்க ஜனாதிபதிக்கு அனுப்பணும். Is it அப்படின்னு கேட்கிறாரு. அப்படியான்னு கேட்கிறாரு. இல்ல நீங்க என்ன ஒப்பீனியன் அமைச்சிருக்கிறீங்க? காலையில பார்த்ததுக்கு அப்புறம்